எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்தில் ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் 295 டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்போ நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை 9:14க்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28 தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட 138 நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். உங்க ராசிக்கு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ரோக சனியை வந்து நிற்கிறார். ரோக சனி அப்படின்னு பார்த்தா அற்புதமான சனி. 95% துலா ராசிக்காரங்களுக்கு பணம் வரவு கொடுப்பாருன்னு நான் சொல்லியிருந்தேன். இது போக சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தா துலா ராசி மட்டும்தான். ஏன்னா எப்பயுமே சனி பகவான் வந்து மேச ராசியில வந்து நீச்சம் அடைவாரு, துலா ராசியில வந்து உச்சம் அடைவார். சனி பகவான் வந்து யாரு அப்படி பார்த்தா 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, 19 வருஷம் திசா இருப்புக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். பொதுவாக சனி பகவான் எப்படின்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார் எப்பயுமே. அதாவது இருக்கிற வீட்டுக்கு தான் ஒரு 7.5 கூட்டிடுறாரு. முன்னாடி 2.5 வருஷம், ஜென்மத்தில் 2.5 வருஷம், பின்னாடி 2.5 வருஷம், மொத்தம் 7.5 வருஷம். அப்படி பார்த்தா இந்த துலா ராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அது பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு விசாக நட்சத்திரம் 3 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த துலா ராசி.
துலா ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான்னு சுக்கிரன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உனக்கு என்னப்பா சுக்கிரன் சடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பார்த்தா சுக்கிரன் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரமே மாத்தி அமைக்கிறவர் யாருன்னா டக்குன்னு சுக்கிரன் தான். ஆண்டியா இருக்கிற ஒரு கூட பார்த்தா திடீர்னு பார்த்தா அரசன் ஆக்கி போடுவார். பிச்சைக்காரனை கூட கோடீஸ்வரன் ஆக்கி போடுவார். நம்ம நிறைய நியூஸில் பேப்பரில் இதெல்லாம் பார்த்துருப்போம். திடீர்னு பார்த்தா லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் கிடைச்சது, திடீர்னு பார்த்தா பணக்கார ஆயிட்டாரு, திடீர்னு பார்த்தா இன்னைக்கு சொந்த தொழில் வச்சிட்டாரு, திடீர்னு பார்த்தா வீடு கட்டிட்டாரு, திடீர்னு பார்த்தா தோட்டத்தோரம் வாங்கிட்டாரு. இது எல்லாத்துக்கும் காரணமே சுக்கிரன் தான். சுக்கிரன் பார்த்து நினைச்சாருன்னா திடீர்னு அவங்கள வசதி ஆக்கி விடுவார். அவரு தான் சுக்கிரன். அப்படி பார்த்தா அவரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. அப்படி பார்த்தா எனக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கலைங்களே அப்படின்னு ஒரு சொல்றவங்கெல்லாம் இன்னைக்கு பல பேர் இருக்கதான் செய்யறீங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 100% இன்னைக்கு இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானா இருந்தாலும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் நண்பர்கள். அது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் வீட்டுல போய் சனி உக்காந்தாலும் சனி வீட்டுல போய் சுக்கிரன் உக்காந்தாலும் நட்பாதான் உட்காருவார். அதே மாதிரி இந்த துலா ராசியில உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா உச்சம்னா நல்லதா கெட்டதான்னு பார்த்தா மிக மிக அதிர்ஷ்டம் சொல்லுவேன். அதாவது இருக்கிறதுலயே உச்சம்தான் ரொம்ப பிரகாசமான இடம். ஒரு ஜாதகருக்கோ ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த வீட்டுக்கு வந்து அள்ளி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அதே நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு வந்துருவாருன்னு அர்த்தம். செயல் இழந்துட்டாரு, வேலை செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உச்சம். ஆனா உச்சனை உச்சன் பார்க்க கூடாது. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரமென்ட்டான். சரிங்களா? அப்படி பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு 100% இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். 12 ராசிக்காரங்களுக்குமே இன்னைக்கு பார்த்தா டாப்பில் இருக்கக்கூடிய ராசி எந்த ராசினா உங்க ராசி தான். குரு பயிற்சியா இருக்கட்டும், ராகேது பயிற்சியா இருக்கட்டும், இப்ப சனி பயிற்சியா இருக்கட்டும், இது மூணுமே இப்ப டாப்பில் இருக்கிறது துலா ராசிக்காரங்க தான். அப்ப இந்த மாதிரி நேரத்துல சனி பகவான் போய் வக்கரம் அடைகிறார் இப்ப 138 நாளைக்கு. அப்ப பார்த்தா என்ன பண்றாரு, அதிர்ஷ்டமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறவரு கொஞ்சம் பெண்டிங்ல வைக்க போறாரு. அப்ப நாம என்ன பண்ணணும், கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும். அதாவது நமக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதாவது அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டா அமிர்த விஷம் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா விரலுக்கு தகுந்த வேக்க மட்டும் நம்ம வச்சுக்கணும். நம்மளோட இருப்பை வச்சு மட்டும் நம்ம இந்த 4.5 மாசம் நம்ம வந்து காலத்தை தள்ளிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 4.5 மாசம் முடிகிறதுக்குள்ளார என்ன பண்ணுவார்னா, ஆசைகள் இருந்தா அது நிராசையா போகும்.
எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமா இருந்தா உங்களுக்கு அது நடக்கும், ஆடம்பரமா இருந்தா தாமதமாகும். ஏன்னா வக்கரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வக்கரம்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு நல்லது கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தேன். இப்ப வக்கரமாகிறார், என்ன பண்ணுவாரு? அந்த இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப நல்லது கொடுக்குற இடத்துல இப்ப கெட்டது கொடுப்பார். ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, இப்ப இந்த வக்கரம் ஆகலைன்னா வந்துடும். இப்ப வக்கரம் ஆயிட்டாரா என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் தாமதப்படுத்துவார். ஒரு வேலை முடிகிற மாதிரி இருக்குது, இப்ப வக்கரம் அடைஞ்சிட்டாரா கொஞ்சம் டிலே பண்ணுவார். ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அது இப்ப முடிகிற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் தள்ளி போகும். பணம் அதிகமாக கொஞ்சம் செலவாகும். அப்ப என்ன ஆகுது? கமிட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாகும். நம்ம இருப்பு வச்சு கொஞ்சம் நிலைமை வந்து கொஞ்சம் நடத்துற மாதிரி இருக்கும். விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நம்ம விவசாயம் போட்டு லாபத்தை எடுத்து ஒரு கடனை கட்டிடலாம், ஒரு நல்லது பண்ணிடலாம் நம்ம நினைப்போம். அது என்ன பண்ணுவார்? இப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் பெண்டிங் வைப்பார். எப்படி பார்த்தாலுமே இந்த வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் நமக்கு வந்து நிதானமா போகணும். 50ல போறீங்களா 30ல போங்க, 30ல போறீங்களா நடந்து போங்க, அதுதான் இப்போ உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மண்ணு மன வண்டி வாகனம் வியாபாரத்தேவை போக்குவரத்து போகுவழி வருவழி மெயினு குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா பாதிப்பு இல்லை. அப்படி இல்லையும் போது என்ன பண்ணுவாருன்னா நமக்கு தேவையில்லாத ஒரு உபாதை, சின்ன பிரச்சனை வந்தா கூட அது உடனே போயிட்டு நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த 4.5 மாசத்துல அது கொஞ்சம் பெருசா பாதிப்பு கொடுத்துட்டு போயிடுவார். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார, தாய் தந்தைகளுக்குள்ளார, இன்னைக்கு சொந்த பந்தத்துக்குள்ளார பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மனசங்கடங்கள் இருக்குதா பேசி தீர்த்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவார்? தேவையில்லாத குழப்பத்தை உற்பத்தி பண்ணிட்டே இருப்பார். அப்ப நம்ம ஏன் பிறந்தோம்னு தெரியல, எதுக்காக வாழ்றோம்னு தெரியல, யாருக்காக வாழ்றோம்னு தெரியல. அப்ப நம்ம ஏதோ ஒரு மனசுல மன குழப்பத்தோடவே வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தா ரோக சனி அற்புதமான சனியா இருக்கிறாரு. இந்த 4.5 மாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான். உங்களுக்கு கொஞ்சம் இடைவேளை கொடுத்துருக்கிறாரு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த 4.5 மாசம் உங்களுக்கு ஒரு இடைவேளை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அந்த இடைவேளை டைம் முடிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், அமைதியா இருக்கணும். காதல் பண்றேன், கல்யாணம் பண்றேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷத்துல எல்லாம் நம்ம வாய் வச்சுட்டு கம்மல் இருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரியா இருக்கு இப்ப. சரிங்களா? இப்ப திருமணம் வரைக்கும் வந்துருச்சுங்க, எனக்கு இப்ப மாங்கல்யம் முடிய போகுதுன்னு நினைக்கிறீங்களா? திருமணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு பார்த்தா இப்போ ஓரளவுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு, நல்லபடியாக போயிட்டு இருக்குதுன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக சூதானமா பத்திரமா இருந்துக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ தொழிலுக்கு பணம் கட்டிட்டா முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்கன்றல, முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அதாவதுன்றது சங்கடப்படுத்திக்காம அந்த வேலையை பாருங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருந்தா அது வந்து அத்தியாவசியமா பண்ணுங்க, ஆடம்பரம்னா இப்போதைக்கு வேண்டாம். அரசியலெல்லாம் இப்போதைக்கு இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்களோட பணம் தான் நஷ்டமாகும், ஆசை காட்டி மோசம் பண்ணிடுவாங்க. நான் இருக்கிறேன், நான் ஜெயிக்க வைக்கிறேன், நான் கூட இருக்கிறேன், சப்போர்ட் பண்றேன்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு மெயினாக துரோகம் பண்ணுவாங்க.
இன்னைக்கு காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே துலா ராசிக்காரங்க எப்படின்னா எண்ணம் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். மனசுல பார்த்தா வெளிநாடு போகலாமா, சுயத்தொழில் பண்ணலாமா, சொந்தமாக சாதிக்கலாமா, சொந்த வீடு கட்டலாமா, அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, ஃப்ளாட் வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, ஏதோ ஒரு வகையில் சாதிக்கலாமா, மற்றவங்க கிட்ட கையேந்தி மட்டும் நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் துளாராசிக்காரங்க. ஆனால் அப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை வாய்ப்புல கொஞ்சம் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சங்கடம், பண கஷ்டம் மெயினாக அந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமே இந்த ஒரு 4.5 மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? அதான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த எலும்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் ஸ்கின் பிரச்சனை, இது போல கொஞ்சம் உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே மொத்தத்தில் வந்து துலா ராசிக்காரங்களுடைய நிலைமை நேரகாலம் நல்லா இருந்தாலும் இந்த ஒரு 4.5 மாசம் கொஞ்சம் பொறுப்பா இருங்க, பொறுமையா இருங்க, கவனமா செயல்படுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்தான். ஆனா நீங்க ஜெயிச்சாதான் வெற்றின்றதெல்லாம் கிடையாது. ஒண்ணு வந்து தோக்கலன்னா கூட அது உங்களுக்கு வெற்றி தான். அப்ப நாம வந்து தோல்வி இல்லாம பார்த்துக்கோன்னு சொல்றேன். சரிங்களா?